ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொலுசு போடுறதுனால வந்து என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த காலத்துலலாம் எல்லாரும் கட்டாயமாக வந்து கொலுசு போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசு ஏன் போடுறாங்க அப்படின்னா அதுக்கெலாம் வந்து ஒரு காரணம் இருக்குது. சும்மா வந்து அந்த காலத்தில் வந்து போடுறதில்ல. இப்போ வந்து நம்ம கால்களில் நம்ம உடம்புல உள்ள எல்லா மூளை வந்து எல்லா நரம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா காலில் தான் வந்து கால் கீழே தான் வந்து ஃபுல்லாகவே வந்து முடிச்சு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கால் வலி அப்படின்னாலே வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கிற அர்த்தம். அதனால் காலில் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஏதாவது இருந்தால் கூட வெந்நீரில் கொண்டு வச்சு ரெண்டு காலையும் வெந்நீரில் வைப்பாங்க. அப்போ சரியாயிரும்னு சொல்லுவாங்க. உடம்புல எங்கே இருந்தாலும் வலி இருந்தாலும் சரியாயிரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த கால் இதில் தான் வந்து கால் பாதத்தில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதனால தான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசை வந்து காலில் போடுறாங்க. உடம்புல உள்ள சூடு எல்லாத்தையுமே இந்த வெள்ளி வந்து எடுத்துரும். நம்ம தோடு, மூக்குத்தி, செயின், வளையல் அப்படி தங்கத்தில் வந்து போடும்போது நம்ம உடம்புல உள்ள சூடு அத்தனையும் வந்து இழுத்துரும். அதே மாதிரி காலில் வெள்ளி கொலுசு அது போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள அத்தனை சூட்டையும் வந்து இழுத்துரும். அதுமாதிரி கர்ப்பப்பையில் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் எல்லாத்துலேயுமே எந்த வித இது இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா காலில் வெள்ளி கொலுசு போடும்போது எல்லாமே வெள்ளி வந்து இருக்கிறதுனால சரியாயிரும். அதனால தான் வந்து அந்த காலத்துலலாம் வெள்ளி கொலுசு போட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஃபேஷன் அப்படிங்கிற மாதிரில இந்த காலத்தில் ஜீன்ஸ் அதெல்லாம் வந்ததுனால யாருமே வந்து அவ்வளோவா வந்து வெள்ளி கொலுசு வந்து போடலை. இருந்தாலும் சரி இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் வந்து நகரத்தில் வேணால் போடாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய கிராமங்கள்லாம் வந்து வெள்ளி கொலுசு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நானும் கல்யாணத்துக்கு முன்னாலலாம் வெள்ளி கொலுசு போட்டுட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்ச நாள் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து போடுறதே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து போடுறதே இல்லை. 6 மாதம் முன்னாடி வெள்ளி கொலுசு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தாரு. அது 2-3 மாதம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து அந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் போடுறதே இல்லை. இப்போ சாதாரண ஒரு கொலுசு கூட நான் போடுறதில்ல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சம்மர் அப்படின்னால வந்து போனால் இங்கே டெல்லி இந்த பக்கம்லாம் வந்து கொலுசு வந்து போடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வின்ட்ரு வந்துச்சுன்னா காலில் நம்ம சாக்ஸு போடுறோம். அப்போ அந்த கொலுசு வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த சாக்ஸுக்கு மேலே வந்து அந்த கொலுசை போடணும். அதுக்கப்புறம் அந்த ஷூ போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படின்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலத்தில் வந்து ஃபேஷன் அப்படின்னால அது போட்டால் தான் இது போடணும், இது போட்டால் தான். அந்த காலத்தை கல்யாணத்துக்கு போகுதுன்னா ஒரு ட்ரெஸ்ஸு போடுவோம் வீட்டில். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பார்ட்டிக்கு போகிற ஒரு ட்ரெஸ்ஸு, கல்யாணத்துக்கு போகிற ட்ரெஸ்ஸு, ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ்ஸு, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு, ஒவ்வொரு நகை, ஒவ்வொரு இதுன்னு வச்சுருக்காங்க. அதனால் என்னமோ தெரில, இப்போ கொலுசே போட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசு வந்து குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளி கொலுசு போட்டு அழகு பார்க்குறது வந்து அழகுக்காக மட்டும் கிடையாது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக நிறைய எங்கள் விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் வந்து கொலுசுகள்லாம் வந்து வெள்ளி கொலுசெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து பயனுள்ள நினச்சி போட்டிருக்கேன். ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி தான் வந்து பார்த்தா தங்க நகைகள் இந்த காலத்தில் வந்து யாருமே விரும்புறதில்ல. ஏன்னா அந்த காலத்தில் வந்து எல்லோரும் வந்து பார்த்தா தங்கத்தோடு, தங்கச்செயின், வளையல் அதெல்லாம் நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இந்த காலத்தில் யாரும் போடுறதில்ல. ஏன்னா வெளியில் போகிறோம், திருட்டு பயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தங்க நகைகள் போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள சூட்டெல்லாம் எடுத்துரும் சொல்லி தோடு, செயின், வளையல் போட்டிருந்தோம். ஆனால் இந்த காலத்தில் தோடு மட்டும்தான் போடுறாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து போடுறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக அந்த ட்ரெஸ் காலேஜுக்கு போகிறவங்க இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போய் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தோடு போடணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து யாரும் விரும்புறதில்ல. இப்போ காலேஜ் போகிறவங்களா விதவிதமாக மேட்சிங்காக போடணும், வேலைக்கு போகிறவங்க மேட்சிங்காக போடணும். இப்போ தங்கம் அப்படின்னு போட்டால் ஒன்றே ஒன்று தான் இருக்கும்னு சொல்லி கலர் கலராக இருக்குது, மேட்சிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு யாருமே இப்போ தங்கத்தை வந்து விரும்புறதில்ல. எல்லாருமே அந்த கவரிங்கை தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது செயினாக இருந்தாலும் சரி, வளையலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் அதுக்கு தான் தோடு, செயின், வளையல், மோதிரம்னு எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. தங்க நகைகள் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு சூடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து எப்போவுமே இருக்க ஹீட்டை வந்து உறிஞ்சிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து யாருமே இந்த தங்க நகையெல்லாம் வந்து விரும்புறதில்ல. ஒன்று திருட்டு பயம், வெளியில் எப்போ போனாலும் திருட்டு பயம். சரி, அப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளாவது அந்த தங்க நகைகள் போட்டிருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இழுத்துரும். தங்க நகைகள் வந்து அந்த காலத்தில் அதுக்கு தான் வந்து பண்ணாங்க, விலையிருந்தனாலும். ஆனால் இந்த காலத்தில் தான் போடுறதில்ல. வெளியில் போகும்போது நீங்கள் போட வேணாம், கழட்டி வச்சுருங்க. இப்போ நான்லாம் வந்து செயின் போட்டிருக்கேன்னா வீட்டுக்குள்ளே போட்டுப்பேன். வெளியில் பக்கத்து கடைக்கு போனால் கூட இந்த செயினை கழட்டி வச்சுட்டு தான் வெளியில் போவேன். ஏன்னா வெளியில் போகும்போது நமக்கு என்ன நிலைமை அப்படின்னு நமக்கே தெரியாது. ஏன்னா திடீர்னு நம்ம வந்து வெளியில் போகும்போது யாராவது வந்து செயின் எடுக்க வந்துடும் அப்படின்னு பயந்து போய் நான் வச்சுட்டு தான் போவேன். அப்போது வந்து நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்கோம். நமக்கு வந்து இந்த நகை அப்படிங்கிறது ஒரு பவுனுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். வெளியில் போகிறோம், நம்ம வந்து எங்காவது நம்ம டக்குன்னு வந்து தலையை சுற்றி கீழே விழுந்தால் கூட வரவங்க வந்து நகையை கழட்டிட்டு போனாங்க, யார் கழட்டிட்டு போனால் ஏதாவது தெரியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து தெரியாது. இப்படி நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போயாச்சு அப்படின்னாலே நம்ம பொருள்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது, நமக்கும் வந்து பாதுகாப்பு கிடையாது. வெளியில் போனவங்க திரும்பி வருவாங்களா அப்படி கேட்டால் ரொம்ப இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகும்போது எப்போவுமே கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்க நகை எதுக்கு போட்டு போகணும்னு சொல்லி நான் எப்போவுமே தோடை தவிர எதுவுமே வந்து போட மாட்டேன். தோடு மோதிரம் மட்டும்தான் போடுவேன். எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூஸில் கூட படிச்சிருக்கேன். யாராவது வாங்கி விழுந்திருந்தாங்க கூட அவங்களோட வளையல் செயினெல்லாம் வந்து கழட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து மயங்கியிருக்காங்க. தண்ணி தெளித்து பார்த்தா கூட மோதிரத்தை காணும், செயினை காணும், வந்தவங்க எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய நியூஸ்லலாம் பார்த்துருக்கேன். இதுக்காக நான் போடுறதே கிடையாது. அதனால் தங்க நகை போடுறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கும்போதாவது உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து தங்கம் அதெல்லாம் வந்து போட்டு வைங்க. வெளியில் போகும்போது கழட்டி வைங்க. ஏன்னா அதில் வந்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதுகாப்பு வந்து நமக்கு உடம்புல உள்ள சூடெல்லாம் இருக்கணும். அந்த காலத்தில் வந்து போடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.